பாப்பா மழையில நனையாத, உள்ள போ, உள்ள போங்க.
நாங்கள் தமிழக வெற்றி கழகத்துலேருந்து இந்த இது கட்சி வந்து வரோம். உங்களுக்கு ஏதாச்சும் வீட்டில் மழையினால ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் சொன்னீங்கன்னா நாங்கள் ஹெல்ப் பண்ண முடியும் உங்களுக்கு.
என்னென்ன வேணும் உங்களுக்கு?
என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, என்னென்ன உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் இதை பண்ணுவோம்.
என்ன பண்ற பாருங்க, ஒரு இந்த பாருங்க, ஏன் தண்ணி தண்ணி ஒரு ஒரு தண்ணி
மேல அந்த சீட்டு போட்டும் உழுவுதானே?
மேடம் சீட்டு போட்டு ஒழுகுது பாருங்க. இப்போ பணம் வந்து பாருங்க, சொட்டு சொட்டு ஒழுகுது பாருங்க.
சரி சரி, மேல இன்னொரு சீட்டு போடணும் இப்போதைக்கு இப்போதைக்கு இது ஓகே. சரி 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 சரிண்ணா, ஓகேண்ணா. சாப்பிட்டீங்களா?
இல்லப்பா, இந்த சப்பாத்தி அதான் மாவு வாங்கி தந்து கொடுத்தாங்க எனக்கு பார்த்து.
சாப்பா
அதான் இப்போதான்
அதான் பாய் போர்வை கீழே போட்டு
எதுவுமே இல்லப்பா, தலையில தான் கிடக்கும். அது எங்க பாய் போட்டுருந்தா கிடக்கும் பாருங்க.
சரி ஓகே, நான் காலையில வரோண்ணே, எல்லாம் வாங்கிட்டு காலைல வரோம். ஆ பார்த்துங்க, பிள்ளைங்களை பத்திரமா வச்சுக்கிங்க.
காலைல வா.
என்னம்மா ஆண்டவர் தான்
காலையில வரோம், கண்டிப்பா காலையில வரோண்ணே. சரிண்ணா.
ஆண்டவர் தான் பாரு.
ம். ஆ, இப்போதைக்கு வச்சுக்கங்க, பிஸ்கெட் பிஸ்கெட் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுங்க. நாளைக்கு வரும்போது நான் ஏதாவது எடுத்துட்டு வந்து தரேன். ம்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ தமிழகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணீரில் மூழ்கி இருக்குன்னே சொல்லலாம். நிறைய இடத்துல நிறைய இடத்துல நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் இறங்கி வேலை செய்கிறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்பவுமே ஆன்லைனில் நான் பார்க்குற விஷயங்கள் தான். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பேச வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அதாவது மாநாடுக்கு வந்து உயிரிழந்த குடும்பங்களுக்கு தலைவர் விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசி அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணியிருக்காரு. ஸோ அதில் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பற்றியும், ஸோ இப்போ தமிழகம் எப்படி போயிட்டுருக்கு, இப்போ இருக்கிற சூழ்நிலை, இந்த மழை காலத்தில் எந்த அளவுக்கு வேறு கட்சிகள்லாம் ஒர்க் பண்ணுறாங்கன்றதை பற்றியும் நம்ம பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாநாடு, இனிமே மாநாடுனாலே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றதுக்கு தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடாக தான் இருக்கும். தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு மாசிவான ஹிஸ்டாரிக்கல் மாநாடு நடந்திருக்கா கேட்டால் எனக்கு தெரிஞ்சு டவுட்ஃபுல் தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. எல்லார் கழுத்துலையும் பார்த்தீங்கன்னா தளபதியோட அந்த துண்டாக இருக்கட்டும், அவரோட பேட்சாக இருக்கட்டும் போட்டு உணர்வோடு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேமிலிஸ் வந்திருந்தாங்க, குழந்தைங்களோட நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் பண்ணிட்டார். எப்படி அவர் திரையுலகத்தில் அவரோட ட்ரெய்லரும் அவரோட படங்களும் ரெக்கார்ட் பிரேக்கிங்கில் இருக்குமோ, அதே மாதிரி அரசியல் களத்திலையும் அவர் ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். இப்போது அவர் பிப்ரவரியில் கட்சி ஆரம்பித்தார். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியல் சூழலில் எல்லா மீடியாவும் பேசுகிற ஒரே பேர் தலைவர் தளபதி விஜய் தான். வேறு எந்த கட்சியை பற்றியும் பெரும்பாலும் பேசுன மாதிரி இல்லை, அவங்க பண்ண விஷயங்களை பற்றியும் பெருசாக ஒரு ஐடென்டிஃபை பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாசிவான ஒரு கிரியேஷனை பண்ணிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ விஜய் அண்ணன் வந்து அவர் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டாருன்னா அந்த இடத்த அடையிற வரைக்கும் அவர் பாடுபடுவார். அது திரையுலகிலும் சரி, அரசியல் களத்திலும் சரி. இது முன்னாடிலேருந்தே அவர் சொல்லிட்டு இருக்காரு, நான் எனக்கு மக்கள், தமிழக மக்கள் நிறைய விஷயம் கொடுத்துருக்காரு, அவங்களுக்கு நான் எதனா ஒன்று பண்ணணும், அதுக்கு இது சரியான நேரம் இல்லை, அதுக்கான நேரம் காலம் வரும்போது நான் கரெக்டாக அந்த இடத்துக்கு வருவேன்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி அந்த நேரம் காலம் வந்துடுச்சு, அவர் வந்துட்டார். ஸோ ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாநாடுக்கு நிறைய மெம்பர்ஸ் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் கிட்ட உயிரிழந்திருக்காங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதில் எனக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வில்லிவாக்கத்தை சேர்ந்த சார்லஸ்ன்றவர் நம்ம தொகுதி தான். ஸோ அவரும் நம்ம கூட வந்திருந்தார், அவரும் உயிரிழந்தார். அது ஒரு வருத்தமான விஷயம். ஸோ அவங்க கூட நின்று நமக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணோம். அதே மாதிரி திருச்சியில் சேர்ந்த ரெண்டு பேர் முக்கியமான நிர்வாகிங்க, அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு ஜீரணிக்கவே முடியல, அந்த அளவுக்கு வருத்தம் இருந்தது. அதே மாதிரி பாரிஸில் ரெண்டு பேர், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் கிட்ட உயிரிழந்தாங்க. பெரும்பாலும் ஆக்சிடென்ட்னு கூட சொல்லலாம், ஒருத்தர் உடல்நிலை குறைவு இதில் இறந்துட்டாங்க. அது எப்பவுமே மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. விஜய் அறிக்கையெல்லாம் கொடுத்துருந்தாரு. ரொம்ப வருத்தமாகவே இருந்தது இந்த மாதிரி ஒரு சம்பவம் இது நடக்காம. ஆனால் மற்றபடி எல்லாமே ஸோ பர்ஃபெக்டாக இருந்தது. இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது அப்புறம் வரலாறுலாம் படிக்கும்போது கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி மாநாடு நடக்கும்போது நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு, இது இங்கே மட்டும் இல்லை நிறைய ஸ்டேட்டில் வெளி மாநிலத்திலலாம் நிறைய நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ ரொம்ப வருத்தமாக இருந்தது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் அந்த குடும்பங்களை மீட் பண்ணி பேசியிருக்காரு. அதாவது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், அம்மா, தங்கச்சி, அவங்க குடும்பங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு உட்காந்து பர்சனலாக, அது யாருக்குமே ஃபோட்டோ ஷூட்டு அந்த மாதிரி பெருசாக விளம்பரம் எதுவுமே பண்ணல, யாருக்குமே தெரியாது. இது கொடுத்த அப்புறம் வெளியே வந்து அந்த ம நிதி வாங்கினவங்க வெளியே வந்து சொன்ன அப்புறம் தான் மீடியாக்கே தெரிஞ்சுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டோர்ஸ் மூலியமாக கூப்பிட்டு அவங்கக்கிட்ட விஜய் நான் சொன்ன விஷயங்கள் கேள்விப்பட்டேன். அதாவது உங்களுக்குலாம் சந்தோஷமான நிகழ்ச்சியில் பார்க்கணும்னு நினச்சேன், இந்த மாதிரி ஒரு வருத்தமான சுச்சுவேஷனில் பார்க்குறேன். உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் இழந்தாருன்னா என் கூட இருக்கிற ஒரு இழப்பு மாதிரி தான். ஸோ எனக்கு ஒரு தொண்டன் இறந்ததில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, அவங்களுக்கு என்ன தேவை, யாருன்னா அது பண்ணுவாங்களா. இப்போ நிதி உதவின்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காமனாக ஒரு நிதி உதவியை ஃபிக்ஸ் பண்ணி எல்லாருக்குமே கொடுக்குறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த குடும்பத்துக்கு இது தேவையா, இவங்களுக்கு இது பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா உயிருக்கு பணம்ன்றது ஈடாகாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அவங்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்து, இப்போ வில்லிவாக்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா தனியாக இருக்காங்க, அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் வேறு ஃபேமிலியில் அவங்க குழந்தைங்களோட படிப்பு செலவு, அவங்களுக்கு ஃப்யூச்சர், அதாவது அவங்க படித்து முடிச்சு வேலைக்கு போகிற வரைக்கும் அவங்களுக்கு என்ன தேவை, இந்த குடும்பத்துக்கு இது பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பார்த்து பார்த்து அந்த குடும்பத்துக்கு என்ன தேவை கேட்டு கொடுத்துருக்காரு, உங்களுக்கு என்ன வேணும் பண்ணி அதை கொடுத்துருக்காருன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா மீடியாவில் பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருந்து, எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ் மூலியமாலாம் விசாரிச்சதில் இதுதான் இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி தான் விஜய் அண்ணன் பேசியிருக்காருன்ற மாதிரி நியூஸ் வந்தது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இன்னும் வெளியே வரல, வெளியே வந்து அதையும் நம்ம ஷேர் பண்ணியிருக்கலாம்.
அது அவர் வெளியிட வேணான்னு விரும்பினாரா, வெளியே தெரிய வேணாம் விரும்பினாரான்றது எனக்கு தெரியல. ஆனால் நிறைய விமர்சனம் வந்து ஏன் விஜய் அவர்கள் எதுவும் பண்ணல, எடுத்தோம் கவுத்தெல்லாம் பண்ண முடியாதுங்க. இறந்தது யார், அவங்களோட குடும்பம் என்ன, அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, அதை விசாரித்து பண்ணுறதுல தாங்க ஒரு தலைவனோட அழகு இருக்குது. அதை விஜய் நம்ம பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் பேச வந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மழை அடித்து தாக்குது. ரெண்டு நாள் முன்னாடி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எப்போவுமே ஆன்லைனில் வர விஷயங்கள் ஹெல்ப்லைன் நம்பர் வரும், இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க, எல்லாம் சேஃபாக இருங்க அப்படி அப்படின்னு சொல்லி தான் வாட்ஸ்அப்லேயும் ஆன்லைனில் வர பெரும்பாலான மெசேஜ் அதுதான். ஸோ எல்லா வருஷமும் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நம்ம இறங்கி ஒர்க் பண்ணோம். அந்த வீடியோஸ்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு வருஷமாகவே நம்ம பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கம் பேர்லையும் தளபதி விஜயனோட நற்பணிய மன்றம் பேர்லையும் மழை பெய்யும் போதும் சரி எந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா இறங்கி வேலை செய்வோம். ஸோ இப்போது அரசியல் களமான அப்புறம் ஆன்லைனில் திறந்து பார்க்குறேன், ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழக வெற்றி கழகம் தாங்க. எங்கே திரும்பினாலும் அவங்க தான் இருக்காங்க. ரோட்டில் தண்ணி நிற்குதா, தண்ணி எடுக்கிறதுக்கு நிற்கிறாங்க. வீட்டுக்குள்ளே தண்ணி இருக்குது, அதை க்ளீன் பண்ண போகிறாங்க. ஒருத்தவங்களுக்கு ஃபுட்டு எதுவும் கிடைக்கல, அங்கே போகிறாங்க. குழந்தைங்க இருக்கிற ஸ்ட்ரீட்டாக அந்த இடத்துல பால் பாக்கெட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்தா வியப்பாக இருக்குது. அண்ணா நகரில் நம்ம தொகுதியில் இருக்கிறவங்க நம்ம மாவட்ட தலைவரோட சேர்ந்து பண்ணுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் நடக்குது, வெளி ஊரில் ராமநாதபுரத்தில் நடக்குது, தேனியில் நடக்குது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே மழை நிற்கிதோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க தான் நிற்கிறாங்க. ஸோ வேறு கட்சிகள்லாம் நான் தேடி பார்க்குறேன், வேறு ஏதாவது கட்சிகள் பண்ணியிருக்காங்களா, நீ என்ன நம்மளது ஒரு வேளை நம்ம இதில் ஃபாலோவர்ஸ் வந்து தளபதி ஃபேன்ஸ் இருக்கிறனால நமக்கு அப்படி தெரியுதோன்னு சொல்லி நான் என்னோடய பர்சனல் ஐடியிலும் போய் தேடி பார்க்குறேன். வேறு எந்த கட்சிக்காரங்க பண்ணுறதும் என் கண்ணுக்கு தெரியல. என்ன தெரியுமா தெரியுது, அவங்கவுங்க இந்த கூவம் பக்கத்தில் போய் நின்று ஃபோட்டோ ஷூட் மட்டும் பண்ணியிருக்காங்க. துணை முதல்வர் நிற்கிறாரு, கூட சுற்றி நிறைய மினிஸ்டர்ஸ், அதுக்கு மற்றும் மாவட்ட தலைவர்லாம் நிற்கிறாங்க. கூவத்தை பார்த்து கையை காட்டி பேசுகிறக்கு அது ஒரு ஃபோட்டோ, இந்த சைடு பார்த்து பேசுகிறாங்க அது ஒரு ஃபோட்டோ, மக்களை பார்த்து பேசுகிறாங்க அவங்க அழுதுட்டு சொல்கிறாங்க அது ஒரு ஃபோட்டோ. மற்றபடி அவங்க நிதி உதவி கொடுக்குறதோ, அவங்க கையிலேருந்து பணம் கொடுக்குறதோ, அந்த ரோடு ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதோ, அந்த தண்ணி போகிறதுக்கான விஷயங்கள் எதுவுமே என் கண்ணுக்கு தெரியல. அது என் மிஸ்டேக்கா இல்லை வேறு யாருன்னா மிஸ்டேக்கான்றது தெரியல. சப்போஸ் பொதுமக்கள்லாம் யாராவது இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தால் உங்கள் ஏரியாவில் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி ஆய்வெல்லாம் நடந்ததா, ஏதாவது நடக்குதான்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் நான் சொல்ல முடியும். ஸோ இதே இந்த சைடு பார்த்தா ஒரே ஏரியாவில் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் வட சென்னை, அதாவது முதல்வரோட தொகுதி அது. ஸோ அந்த இடத்துல போட்டு வச்சு தமிழக வெற்றி கழகம் போன வருஷமும் பண்ணாங்க, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் மழை வந்தோன்னா போட்டு வச்சு அதில் சாப்பாடை ஏற்றி வீடு வீடாக போயிருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே தண்ணி இருக்கிறதுனால யாராலும் சமைக்க முடியாது, ஸ்டவ் ஆன் பண்ண முடியாது. அந்த வீடுகள்லாம் முன்னாடி போன வருஷமே அவங்க மார்க் பண்ணி வச்சு இந்த வீட்டிலெல்லாம் சமைக்க முடியாதுன்னு சொல்லி எந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, தளபதி சொல்லியிருக்காருன்னு சொல்லி பக்காவாக பிளான் பண்ணி அதை உள்ள ஏரியாவில் போய் போட்டை வச்சு தள்ளி போய் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வில்லிவாக்கம் தொகுதியில் அயனாவரத்தில் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்களா, அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்களா இல்லையான்ற தெரியலன்றனால நம்ம டெய்லி ரொட்டி பால் திட்டம் கொடுத்துட்ருக்கோம், சண்டே சண்டே கொடுத்துட்ருக்கோம். ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொட்டி பால் திட்டம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வாட்டி என்ன பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ராவாகவே இப்போ பாலை ரெடி பண்ணி பன் எக்ஸ்ட்ராவாக வாங்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பொதுமக்கள் பஸ் ஸ்டாண்டில் அயனாவரம் சைடு வில்லிவாக்கம் சைடெலாம் படுத்துட்டு இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு சாப்பாடு எதுனா வேணுமா, சாப்பாடு வேணும்னா சொல்லுங்கள், நாளிலேருந்து நாங்கள் கொடுக்குறோம், மழை முடிகிற வரைக்கும் நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லி அவங்க எல்லாருக்குமே பால் டம்ளர் பால், டீ, அது மட்டும் இல்லை பன்னு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பசங்க எனக்கு அந்த வீடியோ அனுப்பிச்சாங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னடா அது இந்த அளவுக்கு எல்லாம் ப சின்ன சின்ன பசங்க தாங்க, எல்லாம் பெரிய ஆளுங்கெல்லாம் கிடையாது. இந்த இந்த பசங்களுக்கு இருக்கிற அறிவு இப்போ இருக்கிற சமூகத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு இல்லையேனும் போது எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு இறங்கி பண்ணுறாங்க. எல்லாம் அண்ணன் மேலே வச்சுருக்க பாசம் தான். இப்போ இருக்கிற கவுன்சிலரும் எம்எல்ஏஸும் இந்த மாதிரி எவ்வளோ பணம் வச்சுருக்காங்க, எவ்வளோ செலவு பண்ணுறாங்க. அவங்க தொகுதிக்கு இல்லைனாலும் அவங்க வட்டத்துக்காச்சும் ஏதாவது பண்ணலாம்ல. இறங்கி வந்து அந்த பணத்தை போட அவங்க ஒரு வேளை சாப்பாடு இல்லை அந்த இடத்துல தண்ணி நிற்கிது, அந்த வண்டியை கூட்டின்னு வந்து தண்ணி எடுக்கிற விஷயங்கள் இதெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணலாம்ல. இதெல்லாம் உட்காந்து யோசித்து தண்ணி ஏறி முடிச்ச அப்புறம் அதுக்குன்னு ஒரு பப்ளிசிட்டி பண்ணுறதை விட அந்த ஃபீல்டில் போன வருஷம் டிசம்பர் நாலாம் தேதி மழை பெய்யும்போது நாங்கள் எல்லாருமே ஆய்வுக்கு போனோம். தலைமையிலேருந்து வந்த உத்தரவு, தண்ணி வயிறு இருக்கா, குடிசை வீடு எங்கே இருக்கா எல்லாம் பாருங்கள், எல்லாம் குடிசை வீட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நிதி உதவியெல்லாம் வந்தது முதல்வர் இதுலேருந்து. அதுக்கு முன்னாடியே நம்ம இறங்கியெல்லாம் வேலை செஞ்சோம். ஸோ இதை பார்க்கும்போது கண்டிப்பாக இது மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். இந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக உழைக்கிற எல்லா தொகுதியில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் எனக்கு நிறைய வீடியோஸ் அனுப்பிச்சிங்க. எல்லாமே என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியுமான்னு தெரியல. ஓரளவுக்கு நான் ஃபில்டர் பண்ணி எடுத்தெல்லாம் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, தமிழகத்தில் இனிமேல் தண்ணி நிற்காமல் இருக்கிறதுக்கு இனிமேல் என்ன ஸ்டெப் எடுக்கலாம், ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ நம்மளும் அது முடிஞ்ச அளவுக்கு தமிழகம் ஃபுல்லாக பண்ண முடியலனாலும் நம்ம தொகுதியில் உங்கள் உங்கள் ஐடியா நல்லா இருந்ததுன்னா நம்ம தொகுதியில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். இது பொதுமக்கள்கிட்ட இருந்து கேட்டு நம்ம செய்கிற விஷயமா இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபேக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றி உயிர் உள்ளவரை பேசிக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு நிறைய வீடியோஸ் கொடுத்துட்டே இருப்பேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
ஆ
கஷ்டமாகாது. இங்க பாருங்க, தயிரும் சாதம் வாங்கிட்டு இந்த போட்டுக்கிட்டு உள்ள தண்ணி வாங்க வாங்க வாங்க.
உள்ள வரலாமா?
இங்க பாருங்க, இல்லை வந்து பாருங்க, எப்படி இருக்கு. எல்லாரும் வாங்க, சும்மா வாங்க, எல்லாரும் போய் பாருங்க. போங்க போங்க, சும்மா போங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க, எப்படி சாயம் செஞ்சுட்டேன் பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதாம்மா, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா? உங்களுக்கு ஏதாவது கால் வேணும்?
அதான் தாள் தான், தாளும் தயிர் வாங்கி தாளும்
சரி சரி, ஒண்ணு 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 ஒண்ணு
ஒன்றும் இல்லை, அழுவாதீங்க அழுவாதீங்க அழுவாதீங்க.
தயிரும்
அழுவாதீங்க.
கண்டிப்பாக நாளைக்கு கண்டிப்பாக நாளைக்கு வாங்கிட்டு வந்து தருவோம்.
கொஞ்சம் நீங்க தனியா இருக்கீங்களா?
தனியாக சம்பாதிக்க. என் பேரன் நானும் இருக்கிறேன்.
சரி, நான் ஆ
அவங்க இந்த அங்கே விஜய் இருக்கிற இடத்துக்கு என் என் அண்ணன் அங்கே போனான்.
அதெல்லாம் அதெல்லாம் விடுங்க, நான் உங்களுக்கு பண்ணி தரேன். உங்களுக்கு உங்களுக்கு பா உங்களுக்கு பாயும் உங்களுக்கு போரி வாங்கி தரேன், சரிங்களா? காலைல பாய் இருக்கு, வீட்டுல பாய் இருக்கா? உள்ள பாய் இருக்கா?
வாங்கித்தான் இருக்கு. அது போய் இது என்ன ஊர்ல வந்துருக்கீங்கன்னு எனக்கு ஒண்ணு.
சரி, நான் வாங்கி தரேன். நாங்க எல்லாம் பச்சூர் தான், எல்லாம் நம்ம எல்லாம் நம்ம எல்லாம் ஒரே மக்கள் தான், பச்சை தான் இருக்கிறோம்.
நீங்க பச்சை ஊர்ல யாருமா?
அதெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. நம்ம எல்லாம் இங்க எல்லாம் ஒன்னா தான் இங்க இருக்கிறோம், சரிங்களா?
ம்
பச்சூர் நம்ம விஜய் சார் வந்திருக்கோம், பண்ணி தரோம் உங்களுக்கு.
ம்
ஆ ஒன்றும் ஃபீல் பண்ணாங்க, சரி ஃபீல் பண்ணாங்க. ஆ சரி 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 சரி, ஓகே ஓகே.
கஷ்டமாகாத
சரி வரேன் பாட்டி, நாளைக்கு வரேன். சந்தோஷம்,
ஐயா.
காலைல வரோம்.
வரேன். ம்.
உங்க பேர் என்ன பாட்டி? உங்க பேர் என்ன பாட்டி?
என் பேரு சுசேம்மா.
சூசி அம்மா.
தொலைத்த அழகிய தமிழ் மகனே, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தலைமகனே, சோபா மேம்க்கு என்றைக்குமே நீ செல்ல மகனே. வேன்ல ஏறி நீங்க எடுத்த செல்விக்கு வான் அதிர்ந்தது. நீங்க சொல்ல போகும் குட்டி ஸ்டோரிக்கு பல காதுகள் நடுக்கத்தில் இருக்கிறது. The stage is yours, Thalapathy.
கோடான கோடி நெஞ்சங்கள்ல குடி இருக்கும் எங்க இதய தளபதி, லவ் யூ.
நான் நான் ரெடிதான் வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா, தேல் கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுக்கும் ஏறுட்டு மாறாதப்பா. நான் ரெடிதான் வரவா, அண்ணன் நான் தனியா வரவா, தர நடக்கிற பற அடிக்கணும் நாடத்தான், விரல் அடிக்கல தீ பந்தம் நாயத்தான். Down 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 down. கெடா வெட்டி கொண்டாங்கடா என் பசி நான் தணிக்க. Down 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 down.